அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைமுறையினர் வாழ்க்கையில் வெற்றி பெற மதிப்பெண்கள் அவசியமா இல்லையா? மதிப்பெண் அவசியம் என்ற தலைப்பில் அருண், ஜமுனாதேவி, தாட்சாயினி அவர்களும், மதிப்பெண் அவசியம் இல்லை என்ற தலைப்பில் புகழ், மிதுன்ராஜ், சர்மிதா அவர்களும் பேச வரார்கள். முதலில் மதிப்பெண் அவசியம் என்ற தலைப்பில் அருண் அவர்கள் பேச வரார்கள்.
அனை அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, மதிப்பெண்கள் எவ்வளவு முக்கியம்னு தாங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. பத்தாவது பன்னெண்டாவது மார்க்கெல்லாம் முக்கியமாக இருக்கிறதுல தான் பப்ளிக் எக்ஸாமே வச்சுருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு போகணுன்னா மார்க் ரொம்ப முக்கியம் நடுவர் அவர்களே. பத்தாவது எடுக்கிற மார்க் வச்சு தான் பதினொன்றாவதுல குரூப் எடுக்க முடியும். ப்ளஸ் டூவில் எடுக்கிற மார்க் வச்சு தான் அடுத்து நம்ம என்ன படிக்க போகிறோன்னு சூஸ் பண்ண முடியும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இன்றைய தலைமுறை மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பெண் அவசியம் இல்லை என்ற தலைப்பில் புகழ் அவர்கள் பேச வரார்கள்.
என் உரைக்காக காத்திருக்கும் நடுவர் மற்றும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா, மார்க் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எதிரணியில் பேசுறதை பார்த்தா மார்க் மட்டும்தான் முக்கியம்னு சொல்லுற மாதிரி இருக்குது. எனக்கு ஒன்று மட்டும்தான் ஐயா புரியல. ஒரு மாணவனோ மாணவியோ டென்த்தில் நானூறுக்கு மேலே எடுத்தால் தான் பிடிச்ச படிப்பை படிக்க முடியுமா? முந்நூற்றம்பது மதிப்பெண்கள் எடுத்தாலும் மேற்படிப்பு படிக்கும் பொழுது நல்லாவும் படிச்சிருவாங்க ஐயா. டென்த்தில் எடுக்கிற மதிப்பெண்ணுக்கும் லெவன்த்தில் எடுக்கிற குரூப்புக்கும் சம்மந்தமே இல்லை. அவன் டென்த்து எக்ஸாம் எழுதும்போது ஏதாவது குடும்ப சூழ்நிலை மோசமாக இருந்து மார்க் குறைந்திருக்கலாம். மதிப்பெண் வெறும் எண்கள் தான் ஐயா. மாணவர்கள் புரிந்து கொள்ளும் திறன், திறமை, ஆர்வம் பொறுத்து தான் ஐயா அவர்கள் படிப்பு அமையணும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பெண் அவசியம் என்ற தலைப்பில் ஜமுனா அவர்கள் பேச வரார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா?
அப்படி என்னப்பா நடந்துச்சு சொல்லு, அதையும் தான் கேட்போம்.
மாணவர்களுக்கு மதிப்பெண் அவசியமா என கேட்கிறீங்க. ஆனா இங்க ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு வைத்து மதிப்பெண் முக்கியம்னு சொல்லாமல் சொல்றாங்க.
ஆ ஆசிரியர் தே ஆசிரியர்கள் தகுதி தேர்வு அவசியமா அவசியமற்றதான்னு சொல்லி ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம் போல.
அதான் பாருங்கய்யா, மதிப்பெண் எண்பத்தி ரெண்டு எடுத்தால் பணிக்கு உத்தரவாதம், இல்லைன்னா வேலை இல்லைன்னு சொல்றாங்கய்யா. இங்க மதிப்பெண் தான் முக்கியம்னு அரசே சொல்றாங்கய்யா. அனுபவமோ அவர்கள் உலக அறிவோ வேணாம், மதிப்பெண் தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன் என்று உங்களுக்கே தெரியும். மதிப்பெண் அவசியம், அவசியம், அவசியம்.
மதிப்பெண் அவசியம் இல்லை என்ற தலைப்பில் மிதுன் அவர்கள் பேச வரார்கள்.
அமைதியை கடைபிடிக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனை முழுமையாக்குவது மார்க் மட்டும்தானா? மனிதாபிமானம், அன்பு, இரக்கம், மகிழ்ச்சி இப்படி உணர்வுகள்லாம் தேவையே இல்லை போலவே. ஒரு வேலைக்காக இன்டர்வியூ போறீங்க.
யாரு? நானு. சரி போவோம்.
ஒரு பேச்சுக்குங்கய்யா, இன்டர்வியூ போறீங்க. அங்க மார்க் பார்த்து வேலை கொடுக்க வேண்டியதானே? ஏன் ஐக்யூ டெஸ்ட் வைக்கிறாங்க? ஏதாவது காரணம், ஏதாவது சூழ்நிலையை சொல்லி அந்த இடத்துல இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்கள் எதிர்கால திட்டம் என்ன? இப்படி காரண காரியத்தோட ஏன் கொஸ்டின் கேட்கணும்? சரி, உங்க வழிக்கே வரேன். மார்க் மட்டும்தான் முக்கியம்னு சொன்னா நம்ம மக்கள் பிஹேவியர் எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி பேப்பர் பேனாவோட இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இல்லைங்கய்யா, ரோட்ல யாருக்கும் ஆக்சிடென்ட் இல்லைன்னா நான் ஹெல்ப் பண்றேன்னா எனக்கு மார்க் போடுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. கிட்டத்தட்ட சோசியல் மீடியாவில் இப்படித்தான் இருக்குது. சோசியல் மீடியாவில் மார்க் வாங்காமல் லைக்ஸ் வாங்குறதுக்கு மனித நேயத்துக்கிட்ட வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. எனவே மார்க் அவசியம் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பெண் அவசியம் என்ற தலைப்பில் தாட்சாயினி அவர்கள் பேச வரார்கள்.
இருபால் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பெண் தான் அவசியம். ஏன்னு கேளுங்களேன்.
ஏன்
ஒருவருக்கு மதிப்பு கொடுக்கிறதே இந்த மதிப்பெண் தான் நிலைமைக்கு வந்துட்டோம். படிக்கிறவங்களுக்கு மதிப்போ இல்லையோ, ஆனால் அவங்கள படிக்க வைக்கிற பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கும் தான் மதிப்பு. இப்போ பாருங்க ஐயா, ஒரு ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிற மாணவனோட ஃபோட்டோ போட்டு அவங்க ஃப்ளக்ஸ் வச்சு கொண்டாடுறாங்க. இது மட்டுமா, இந்த மீடியாக்காரங்க மைக் எடுத்துக்கிட்டு பேட்டி எடுப்புன்னு வந்துடுறாங்க. அப்போது மதிப்பெண் ஒரு மாணவ மாணவியின் வாழ்க்கையே மாற்றுது. மதிப்பெண் எவ்வளோ முக்கியம்னு நான் இவ்வளோ நேரம் மூச்சு பிடிச்சி பேசினதே தெரிஞ்சிருக்கும். நன்றி.
மதிப்பெண் அவசியம் இல்லை என்ற தலைப்பில் ஷர்மிதா அவர்கள் பேச வரார்கள்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். மதிப்பெண் அவசியம் என்னன்னு பேச வந்திருக்கேன். இன்றைய காலகட்டத்தில் மதிப்பெண் மதிப்பெண்ணு ஆசிரியர்கள் பெற்றோர்கள் ப்ரெஷரில் தான் மாணவர்களும் மார்க் மார்க்குன்னு இருக்காங்க. என்னைய கேட்டால் படிப்பிற்கு மதிப்பெண் கொடுப்பதை விட ஒழுக்கத்துக்கு மதிப்பெண் கொடுத்தாலாவது சமூகம் உருப்படும்னு தோணுது. ஒரு பக்கம் மார்க் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு அதுக்காக ஓடிக்கிட்டு இருந்தா என்சிஇஆர்டி என்ன சொல்றதுன்னா, மாணவர்களுக்கு மனப்பாடத்திறனை விட புரிந்து கொள்ளும் திறன் தான் முக்கியம்னு சொல்லி எக்ஸாமில் புக் கையில் கொடுத்து பார்த்து எழுத சொல்ல போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. மார்க் அதிகம் வாங்குறவங்க தான் திறமைசாலினா நமக்கு Thomas Alva Edison, Albert Einstein போன்ற அறிவியல் அறிஞர்லாம் கிடைச்சிருக்க மாட்டாங்க. இவர்களெல்லாம் படிப்பே வராமல் இருந்த மாணவர்கள். மதிப்பெண் தான் ஒரு குழந்தைக்கு அவசியம்னா எப்படி இவர்களால் சயின்டிஸ்ட் ஆக முடிஞ்சது? யோசிச்சுப்பாங்க. நடுவர் அவர்களே, மதிப்பெண் ஒரு குழந்தைக்கு அவசியமற்றதுன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இருதரப்பு அணியினருமே மிக அருமையாகவும் தெளிவாகவும் பேசுனீங்க. இன்றைய தலைமுறையினர் வாழ்க்கையில் வெற்றி பெற மதிப்பெண்கள் அவசியமா இல்லையா? மதிப்பெண் ஒரு குழந்தைக்கு அவசியமா அவசியம் இல்லையான்னு கேட்கிறதை விட மதிப்பெண் அவசியமாக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். மாணவர்கள் தரத்தை மட்டுமல்ல, ஆசிரியர்கள் கற்பிக்கும் கற்றல் திறமையையும் அளக்கும் அளவுகோலாக மதிப்பெண்ணை ஆக்கிட்டாங்க. வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதற்கு தீர்வு கண்டுபிடிக்க மதிப்பெண் உதவாது. நமது புரிந்து கொள்ளும் திறனே முக்கியம். நூறுக்கு எண்பது வாங்கிட்டா அந்த ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லோருக்குமே ஒரு திருப்தி. ஆனா அந்த குழந்தைய அந்த குழந்தையோட புரிதல் ஒரு சதவீதம் கூட இருக்காது. மதிப்பெண் அவசியமாக்காம குழந்தைகளோட புரிதல், நுண்ணறிவு இதை மனசுல வச்சு தேர்வு முறை பாடத்திட்டம் இருந்தா நல்லா இருக்கும். படிச்சு மனப்பாடம் பண்ணி பேப்பர்ல வாந்தி எடுத்து மார்க் வாங்குறதெல்லாம் என்ன இருக்குது? வாழ்க்கைக்கு பயன்படுத்தும் அளவிற்கு இருக்கணும். வாழ்க்கைக்கு பயன்படாத கற்றல் செவிடன் காதுல சங்கூதுற மாதிரி தான்.
நீங்க கேட்கலாம், ஒன்னாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் தானே, ஏன் மார்க்ஸ்லாம் வேணும்னு? ஒரு குழந்தையோட புரிதல் திறனை அளக்க மட்டும்தான் மதிப்பெண்ணை தவிர மதிப்பெண் மட்டும் வாழ்க்கை கிடையாது. கல்வியும் ஒழுக்கமும் இரட்டை குழந்தைங்க மாதிரி இல்லை, ரயில் தண்டவாளம் மாதிரின்னு சொல்லலாம். கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒழுக்கமும் முக்கியம். எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற மதிப்பெண் மட்டும் அவசியம் இல்லை, மதிப்பெண்ணும் அவசியம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.